கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் நூற்றி பதினைந்து பனிரெண்டு. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களையும் என்னை நினைத்திருக்கிறார். எந்த நேரமும் கர்த்தர் நம்முடைய நினைவாகவே இருக்கிறார். அதனால் ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் உங்களை ஆசீர்வதிப்பதே தேவனுடைய சித்தம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறதுனால எந்த நேரமும் இஸ்ரவேல் ஜனங்கள் மேலே கண்ணோக்கமாக இருந்த தேவன் இன்றைக்கு உங்கள் மீதும் என் மீதும் தேவன் கண்ணோக்கமாக இருக்கிறார். அதனால் பலுகவும் பெருகவும் செய்வார். நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் இன்றைக்கு உங்களுக்கு உண்டாயிருக்கும். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். பிள்ளைகள் எல்லாரையும் தேவன் ஆசீர்வதிப்பார். ஆனால் உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது. அதனால் நீங்கள் தேவனுக்கு முன்பாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவராக நிற்கிறீங்க. அதனால் கவலை இல்லை. தேவன் உங்களை நாள் முழுவதும் நடத்துவாராக. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.